நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ள முத்துக்குமார் சார் அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். நாம இன்னைக்கு என்னத்தை சாப்பிட்றோமோ அதை பொறுத்து தான் நமது உடல் நிலை. உண்ணும் உணவு முழுமையா சத்துள்ளதா இருந்தா தான் நமது வாழ்நாள் நீடிக்கும். இருக்கும் காலங்களில் நல்லபடியா இருக்கலாம். உதாரணத்துக்கு நாம சாப்பிட்ற சாப்பாட்டால வாய்ப்பகுதியில் கார அமிலத்தன்மையின் சமநிலை குறையறதுனால சில நுண்ணுயிர்கள், குறிப்பாக பாக்டீரியாக்கள் உற்பத்தியாகின்றன. அப்போ வாய்ப்பகுதிக்கு சல்ஃபர் உள்ள கந்தக அமில வாயு வெளியேற்றப்படுது. இதனால வாய் துர்நாற்றம் உண்டாகுதுன்னு சொல்றாங்க. இந்த சல்ஃபர்னால நிறைய செயல்பாடுகள். அண்மையில ஒரு கரும்பு சாகுபடியாளரை சந்திச்சோம். அவர் கரும்புலிருந்து நாட்டு சர்க்கரை உற்பத்தி செய்கிறார். அவர் தோட்டத்தில் ரெண்டு விதமான நாட்டு சர்க்கரை இருந்தது. ஒன்று பழுப்பு நிறத்துலையும் இன்னொன்று கொஞ்சம் மஞ்சள் நிறமாகவும் இருந்தது. என்னங்கய்யா இதுன்னு உற்பத்தி செய்யும் நல்லசாமி ஐயா கிட்ட கேட்டோம். பழுப்பு நிறத்தில் இருக்கிறது இயற்கையானது, ஒன்றும் கலக்கலை. மஞ்சள் நிறத்தில் இருக்கிறது ஹைட்ரோஸ்ன்னு சொல்கிறாங்க, சல்ஃபர் கலக்கப்பட்டதான், அதனால தான் மஞ்சள் நிறமாகுதான். முத்துக்குமார் சார், கலருக்கு தான் மரியாதை. என்ன கலக்கிறாங்க ஏது கலக்கிறாங்கன்னெல்லாம் மக்கள் பார்க்கறதில்ல. வெள்ளை வெளேர்னு இருந்தால் போதும். வெளுத்ததெல்லாம் பாலாயிடாது. கல்லுக்கும் பாலுக்கும் வித்தியாசம் இருக்குது, தெரிஞ்சுக்கணும். நாம் வசிக்கும் இடம் மட்டுமல்ல, நமது வீடு மட்டுமல்ல, நமது உடல் உறுப்புகளும் சுத்தமாக இருக்கணும். அப்போதான் நம்மை நாடி மக்கள் வருவாங்க. சுத்தபத்தமாக இல்லைன்னா அனைவரும் விலகி போவாங்க. இதை மனசில் வச்சு தான் உடலும் சுத்தமாக இருக்கணும், உள்ளமும் சுத்தமாக இருக்கணும்னு வலியுறுத்துறாங்க. வாய்க்கு மறுபடியும் வருவோம். சொத்தை, அடிப்பட்ட பற்கள், பற்களுக்கு சரியாக ரத்த ஓட்டம் இல்லாதது, பற்காரை, ஈறுகளில் வீக்கம், நாக்கில் வெள்ளைப்படிதெல்லாம் வாயில் துர்நாற்றம் வீசுவதற்கான காரணங்கள். மூக்குல அழுக்கு தங்குதல், தொண்டை மூச்சு குழாயில புண் சீழ், நுரையீரல் பகுதியில் அடிக்கடி சளி பிடித்தல், சளி வெளியே வராம பல நாட்களா தங்குறதுனால உண்டாகிற வேதியியல் மாற்றம்தான் வாய் துர்நாற்றம். முத்துக்குமார் சார், வாய் துர்நாற்றத்தை தவிர்க்க காலை இரவு ரெண்டு வேளையும் பல் துலக்கணும். ஈறுகள் மேலே பிரஷ் நார்முடி படாம பல் மேலே மட்டும் படுற மாதிரி பல் துலக்கணும். நாக்கின் மேலே பூஜ்ஜியம் புள்ளி ஒன்றுலேருந்து பூஜ்ஜியம் புள்ளி ரெண்டு மில்லிமீட்டர் அளவுக்கு வெள்ளை படிதல் தடிமனாகும் போது வாய் துர்நாற்றம் வெளிப்படும். அப்பப்போ இதையெல்லாம் சுத்தம் செய்யணும். உடல் சுத்தம், உள்ள சுத்தம், வீடு சுத்தம், தெரு சுத்தம், நகர் மாநகர் மாநிலம் எல்லாம் நல்லபடியாக தூய்மையாக இருக்கணும். சில பேர் எனக்கு என்ன நமக்கு என்ன அப்படின்னு அலட்சியமாக இருக்கிறாங்க. உங்களை நாடி வருபவர்கள் நீங்கள் சுத்தபத்தமாக இருந்தால் தான் மறுபடியும் உங்ககிட்ட வருவாங்க. இது உடல் நலனுக்கும் பொருந்தும், உள்ள நலனுக்கும் பொருந்தும். அப்படித்தானே? இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.